அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எல்லோர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 666வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 666வது நாளில் உலகை உலுக்கி கொண்டிருப்பது, உலகில் உள்ள எல்லா தலைநகர்களிலும் போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. காசாவில் உள்ள ஜெனோசைட், ஸ்டார்வேஷன், காசாவின் கூட்டுப்படுகொலைகளையும் பட்டினி சாவுகளையும் நிறுத்த வேண்டி இதில் மொராக்கோ உன்னுடைய பிரசிடெண்ட் நேற்று 180 டன் உணவுப் பொருட்களை நேரடியாக இஸ்ரேலுக்குள்ளால் அனுப்பியிருக்கிறார். பிரேக்கிங் இஸ்ரேலி சீஸ், இஸ்ரேலுடைய அந்த தடைகளை தாண்டி உள்ளே அனுப்பியிருக்கிறார். இந்த 180 டன்னும் நாம் கணக்கு பார்த்தால் ஒரு 10 அல்லது 15 ட்ரக் அளவுக்கு தான் வரும் என்றாலும் மிகவும் தைரியமான ஒரு நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அடுத்தது, அரபு நாடுகள் அதை சொல்லும்போதே அவர்கள் ஒரு பப்ளிக் ரிலேஷன் ஆக்டாக தான் அதை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் உணவுப் பொருட்களை அவர்கள் வழங்கும் போது அதற்கு நோக்கம் கற்பித்து கொண்டு இருக்காமல் ஏதோ வருகிறது என்பதை ஏற்றுக்கொள்வதுதான் நல்லது. ஒரு 200 plus 180 air lifting of food items, அதாவது பிளெயினில் கொண்டு வந்து இறக்கியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு 7 அல்லது 8 ட்ரக் உணவு தான் என்று இருக்கக்கூடிய நிலையில் ஒரு 24 ட்ரக்கில் மெடிசினும் உணவுப் பொருட்களும் காசாவுக்குள்ளால் வந்திருக்கிறது. அதை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வரவேற்று அதனை எல்லா மருத்துவமனைக்கும், அது வெறும்ன மெடிசன் தான், 24 ட்ரக்கும் எல்லா மருத்துவமனைகளுக்கும் அனுப்புவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இஸ்ரேலுடைய 6 மணி நேர அந்த தடைக்குள்ளால் ஒன்லி 36 வாகனங்களைத்தான் அது அனுப்பியிருக்கிறது. அது ஒரு நாளைக்கு 600 தேவைப்படுகின்ற நேரத்தில் இந்த உதவிகளெல்லாம் ரொம்ப பெரிதாக இல்லை. அதனால் இருந்தாலும் ஓரளவுக்கு பட்டினி சாவுகள் குறைந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஓரளவுக்கு மக்களுக்கு உணவு எட்டுகிறது, உணவு போய் சேருகிறது. 2 நாள் ஒரு நாளைக்கு ஒருவாது அவர்கள் சாப்பிடக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். அடுத்தது 22,000 ட்ரக்ஸு ரஃபா கிராசிங்கும் பல கிராசிங்கும் வெளியில் நிற்கிது. 22,000 ட்ரக்ஸு. இது எந்த அப்பா வீட்டு சொத்தும் கிடையாது. உலகில் உள்ள மக்களெல்லாம் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ரிலீஃப் ஏஜென்சிஸுக்கு கொடுக்குறது. அதை விடமாட்டேன்னு தடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறான். அதை அடித்து உடைச்சி உள்ளே கொண்டு போவதற்கு எந்த நாடும் முயற்சி செய்யவில்லை, போராளிகளை தவிர என்று தான் இருக்கிறது. ஹூத்தீஸ் ஓரளவுக்கு முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலை தாக்குவது தான். அந்த கிராசிங்கை தாக்கி அவ்வளோ 22 1000 ட்ரக்கையும் உள்ளே கொண்டு வர்றது, ட்ரக்கு மேலே குண்டு போடுவோம். அதான் ஒரு 10,000 ட்ரக்கை வந்து குண்டு போட்டே அழிச்சிட்டான். அதனால் அவர்கள் இஸ்ரேலுடைய தடையை நீக்குவதற்கான அழுத்தங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் மிகவும் பிடிவாதமாகவே அதில் இருந்து கொண்டு இருக்கிறது. பிரான்ஸ் வந்து என் நேவியை அனுப்ப போகிறேன் கடற்படையை வித்து ஃபுட்டுன்னு சொல்லுது. பிரான்ஸும் ஒரு ஸ்டெப்பு ஃபர்தராக போய் தான் நடவடிக்கைகள் எடுக்குது. கனடா வந்து நீ உணவுப் பொருட்களை தடை செய்தால் உனக்கு எந்த ஆம்ஸும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கு. இது வரைக்கும் அமெரிக்காவும் கனடாவும் ஜெர்மனியும் தான் அதிகமாக ஆயுதங்களை கொடுத்து கொண்டு இருந்தது. இப்போ கனடா சொல்லியிருக்கு, அதை செய்யுமா இல்லையான்னு தெரியல. ஆனால் சொல்ல வரைக்கும் அதை நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குது. அதுக்கு பிறகு இந்த உணவு வழங்கும் திட்டத்தில் காசா ஹியூமானிட்டேரியன் ஃபவுண்டேஷன் விஷயத்தில் ஒரு பெரிய ஊழல் அம்பலமாக இருக்கிறது. அமெரிக்கா $60 மில்லியன் சொல்லி 3 மில்லியன் தான் கொடுத்துருக்கு. அதில் பெரிய கரப்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரோபு அமெரிக்காவில் தொடங்கி இருக்கிறார்கள். அடுத்தது போராளிகள் சற்றும் தங்களுடைய இதில் தளர்வுகளை காட்டாமல் தொடர்ந்து தங்களுடைய எதிர்ப்பை காட்டி வருகிறார்கள். நேற்று அல்காசம் பிரிகேட்ஸ் வந்து காசிமைட் மாஸ்க் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசலுக்கு பக்கத்தில் வந்து பள்ளிவாசலில் வந்து பதுங்கி இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை பள்ளிவாசலுக்கு எந்த சேதாரம் வராமல் அவர்களை இழுத்து வெளியிலே கொண்டு வந்து 2-3 போராளிகள் வந்து தலையை காட்டியிருக்காங்க. அவங்கள துரத்துவது மாதிரி வெளியே வந்திருக்கிறார்கள். அத்தனை பேரையும் அழித்திருக்கிறார்கள். அதோட பள்ளிவாசலுக்கு பின்பக்கம் குழுமி இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் அழித்திருக்கிறார்கள். ஆக எந்த அளவுக்கு அவர்களுடைய கீழ்த்தரமான புத்தி போகிறது என்று சொன்னால், பழையபடியும் பள்ளிவாசலுக்குள்ளால் வந்து குழுமுவதும் பள்ளிவாசலில் எழுந்து கொண்டு தாக்குதலை நடத்துவதும், அதை எதிர்த்து யாராவது தாக்கினால் பள்ளிவாசலை இடித்துவிட்டு அவர்கள்தான் இடித்தார் என்று சொல்லுகின்ற பழைய நிலைக்கு வந்திருக்கிறார்கள். அதே போல இன்னொரு பெரிய தாக்குதலை போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். அது எப்படி என்று சொன்னால், அது வீடியோ நிறைய வந்துகிட்டு இருக்கு. மெர்காவா டேங்கையும் ஏபிசியையும் எப்படி ஒரு பாலஸ்தீன போராளி, அதை சொல்லும் போதே கமெண்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவன் உயிரை பற்றியே கவலைப்படலை. ஏன்னா ஒரு வெடிபொருளை கொண்டு வந்து மெர்காவா டேங்கு மேலே வைக்க போகிறான். அதை வச்சுக்கிட்டு அவன் திரும்புவானாங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ஒருவேளை இவன் வச்ச குண்டே உடைந்து போனான், வெடித்துட்டாலும் அவன் இறந்து போயிடுவான். இப்படி நிறைய சம்பவங்கள். இப்போது ஹமாஸ் வந்து கூட்டாக நிறைய போராளிகளை அனுப்பி எதையும் செய்வதில்லை. அது ஒவ்வொரு ஆளையும் ஒரு ஒன் மேன் ஆர்மின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி அனுப்பி வைக்கிறது. ஒவ்வொரு போராளியும் ஒரு படை என்ற அடிப்படையில் அந்த தாக்குதல் நடக்கிறது. அப்படி நிறைய ஏபிசியை கானூனிஸை சுற்றி இருந்த எல்லா ஹெட் குவார்ட்டர்ஸையும் நேற்று அடித்து துவம்சம் பண்ணியிருக்கிறார்கள். நிறைய இஸ்ரேலிய இராணுவத்தினர் இறந்திருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் வந்து மீண்டும் ஸ்மோக் ஸ்க்ரீனை பரப்பி அவர்களை காப்பாற்றி சென்றிருக்கிறது. அடுத்தால இஸ்ரேலுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெரிய அழிவு என்னவென்று சொன்னால், தற்கொலைகள். அதை எல்லா கேஸுகளையும் 3770 கேஸுகளை வந்து தனிப்பட்ட முறையில் விசாரித்து நேற்று கான் என்ற இஸ்ரேலிய பிராட்காஸ்டிங் கார்பரேஷன் வந்து எதனால் இறக்குறாங்கங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. நேற்றும் 16 பேர் ஒரே இதில் தற்கொலை பண்ணியிருக்காங்க, suicide. Extreme conditions experienced in Gaza. Gaza யுத்தத்தில் அசாதாரணமான சூழ்நிலைகளை சந்திப்பது. Prolonged exposure to adverse combat situations, அதாவது ரொம்ப பதட்டமான ஒரு நிலை, எங்கே கால் வச்சாலும் குண்டு வெடிக்கும், அது காப்பாற்றுறதுக்கு மெர்கவா டேங்கோ அதை விட எதுவும் வர முடியாது, கொஞ்சம் ஒரு மாதிரி அசந்தா அவங்கள அழைச்சி அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடறாங்க. இப்படிப்பட்ட ஒரு அட்வர்ஸ் காம்பேக்ட் சுச்சுவேஷன், இப்படி இவ்வளவு மோசமான ஒரு நிலையில் அவர்கள் தங்களுடைய யுத்தத்தை காசாவில் நடத்தி கொண்டு இருப்பதால் அவர்கள் சூசைடு தற்கொலையை நோக்கி தள்ளப்படுகிறார்கள். அடுத்தது இன்னொரு காரணம், complex realities created by the war in Gaza. Complex realities, அதாவது எதுவுமே ஸ்பெசிஃபிக்காக இன்னதாண்டா காரணம்னு சொல்லாமல் சுற்றி வளைக்கிற வார்த்தைகள், எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன், ப்ரொலாங்டு எக்ஸ்போசர், அதாவது அவனை 74 நாளுன்னு வாரான், 300 நாள் 400 நாள் வச்சு வேலை வாங்கினா அவன் அந்த மாதிரி சூசைடுக்கு போகிறான். Complex realities created by the war on Gaza, இப்படி பல காரணங்களை அது சொல்லுகிறது. எதையுமே ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியல. ஆனால் பல சோல்ஜர்ஸு தனிப்பட்ட முறையில், பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் தனிப்பட்ட முறையில் தங்களுடைய நண்பர்களிடம் பேசியதை அது பதிவு செய்திருக்கிறது. அந்த நண்பர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், சூசைடு பண்ணவங்களுடைய நண்பர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், பிணங்களை அள்ளிட்டு வந்து அள்ளிட்டு வந்து நிறைய பேர் வெக்ஸ் ஆகிட்டான். அதே மாதிரி ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருந்த ஆண்களும் பியூட்டிஃபுல்லாக இருந்த பெண் சோல்ஜர்ஸும் கால்கையெல்லாம் இழந்து வரும்போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய, இவங்க லைஃப் இனிமேல் என்ன ஆகும்ங்கிற இதில் ஒரு பெரிய இது திகிலும் பீதியும், அதனால் மன ரீதியான பாதிப்புகள், அதோட தங்களுக்கு அது ஏற்பட்டு விடுமோ என்ற அழுத்தத்தில் அவர்கள் இனி இங்கே வந்தால் தண்டனை, எங்கே ஓடி போயிட்டா அவன் பிடிச்சி, ஓடி போயிட்டா இஸ்ரேல் வந்து பிடிச்சி தண்டனை கொடுக்குது, கடுமையான கேவலமான தண்டனை உயர்ஜாதி யூதர்களை தவிர மற்றவர்களுக்கு. அதே போல் அங்கே இருந்தால் அவன் கொன்று போடுவான், அது காலையங்கையும் இழந்துட்டு வாழுது, செத்தவங்க கதையாவது முடிஞ்சு போகுது. காலையங்கையும் இழந்தவன் வாழ்நாள் முழுவதும் ரீஹாபிலிட்டேஷன் சென்டரில் தான் வாழ வேண்டியது இருக்குது ஒரு துணையோடுங்கிற இந்த அழுத்தங்கள் தான் அவங்கள வந்து பெருசாக பாதிக்குது. தொடக்க காலத்தில் இந்த சூசைடுக்கு சில வேற ஒரு காரணம் அடிஷ்னலாக சொல்லப்பட்டது. அது என்னன்னா, சில நேரங்களில் அப்பாவிகளை கொலை செய்கிறது அந்த மக்களுக்கு மனதில் ஒரு பெரிய, அவனும் மனுஷன் தானே. இது 81,500 பேர் ஆப்கானிஸ்தானில் பைத்தியம் பிடிச்சதுக்கு காரணமே இது போன்ற கொலைகள் தான். அதே போல் தாங்கள் அழைத்து சென்ற படை வீரர்களை காப்பாற்ற முடியலையே, அவன் வந்து செத்து மடிகிறானேங்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது சியோனிஸ்ட் இந்த இயால் அமீர் என்ன செய்கிறாருன்னா, நத்தியானுவுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. காசாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆப்ரேஷன் முடிஞ்சு போச்சு. இது எப்படி முடிஞ்சுன்னு அவர் சொல்கிறாருன்னு தெரியல. ஆனால் விளக்கமாக அந்த இதை படித்தா absolute victory has led us to absolute collapse அவர் சொல்லியிருக்கார் ஒரு வார்த்தை அந்த அறிக்கையில். நம்ம முழுமையான வெற்றியை நோக்கி போனோம், முழுமையாக கீழே விழுந்துட்டோம், கொலாப்ஸ் ஆகிட்டோம். அதாவது நம்ம அக்கு வேறு ஆணி வேறு பிரிஞ்சு விழுந்துட்டோம். அதனால் முழுமையான தோல்விங்கிறத அப்சல்யூட் கொலாப்ஸுன்னு சொல்லியிருக்காரு. முழுமையான தோல்வி அடைந்து விட்டோம். இனிமேலும் நீங்கள் அங்கே என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்குறாரு. We don't know what the people are wanted to do தேருங்கிறத அந்த வார்த்தையை அதில் பயன்படுத்துகிறார். அப்போது அந்த அறிக்கையில் ஒரு பிளானையும் சொல்லார், எப்படி ஒரு காசால ஒரு இதை உருவாக்கிட்டு நம்ம வர முடியும்னு. அதில் we don't know what they want, our operation in Gaza are complete, we have told political leaders in their turn, has warned political authorities about consequences if fighting in Gaza continues. அவர் வந்து என்ன சொல்றாரு, காசால நம்ம தொடர்ந்து சண்டையிட்டு கொண்டு இருந்தால் அதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் மிகவும் கேவலமாக இருக்கும், மோசமாக இருக்கும். அதனால் இப்பொழுதே ஒரு ஒப்பந்தத்தை போட்டு விடுவது நல்லது, அந்த ஒப்பந்தம் எப்படி இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு திட்டத்தையும் கொடுத்துருக்காரு. நெதன்யாகு இந்த ஸ்டேட்மெண்ட்டை வாங்க மாட்டேன், அதை மினிஸ்ட்ரியில் வந்து நான் டிஸ்கஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதனால் நான் எல்லாத்தையும் அந்த மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய வார் கேபினெட்டில் இருக்கக்கூடிய எல்லாரும் கையிலையும் கொடுத்துருக்கேன். ஆனால் இவங்க இதுக்கு மேலே இப்படி நம்ம அப்சல்யூட்டாக தோத்த பிறகு இவங்க இன்னும் என்ன வேணும்னு எதிர்பார்க்குறாங்கங்கிறது எனக்கு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. அவர் இதை கொண்டு போய் அமெரிக்காவில் உள்ள நெதன்யாகுடைய எஜமானர்களை கன்வின்ஸ் பண்ணி ஒரு சீஸ்ஃபயரை கொண்டு வரதான் நல்லதுன்னு சொல்றதுக்கு புறப்பட்டார். ஆனால் நெதன்யாகு இனி போர் நிறுத்தத்தை பற்றி நான் பேச போமாட்டேன்னு சொன்னதுனால அங்கே போயும் புண்ணியப்படாதோன்னு நின்றுட்டார். இப்படி ஒரு இராணுவ அதிகாரி மிகுந்த அக்கறையோடு இதில் நாம் தோற்று கொண்டு இருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார். அடுத்தது ஹூத்திஸோடைய தாக்குதல். ஹூத்திஸ் வந்து செர்தாய்ங்கிற அந்த இஸ்ரேல் இடையில உள்ள இடத்த பெர்மனண்டாக பதுங்கு குழியில் வச்சுட்டு இருக்காங்க, தொடுத்து தாக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் பெயின் நெட்சாரின்னு சொல்லக்கூடிய காசா என்கிளேவுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு பஃபர் சோன், ஒரு பாதுகாப்பு மண்டலத்தை இஸ்ரேலுடைய பாதுகாப்பு மண்டலத்தை அடித்து தகர்த்துருக்காங்க. அவங்க இவ்வளவு காசா என்கிளேவ் வரையும் வந்து தாக்குது, இதுதான் முதல் முறையாக இருக்கிறது. அதே மாதிரி செங்கடலில் ஒரு கப்பல் உடஞ்சிருக்கு, எதனால் உடஞ்சின்னு தெரியல. அதில் வந்து 68 பேர் இறந்திருக்கிறார்கள். மைக்ரன் தான் சொல்கிறாங்க, அவங்க இடம்பெயர்ந்து போனவர்கள் என்று சொல்கிறார்கள். அதை ஹூத்திஸ் தாக்குனதாகவும் ஹூத்திஸும் சொல்லலை, அது ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, உண்மை அதன் பிறகு அப்புறம் தெரியும். அப்போ அடுத்தது ஹைஃபா எஃபா அஸ்கலான். ஹைஃபா துறைமுகத்தில் அந்த போர்ட்டை கொஞ்சம் ரீஹாபிலிட்டேட் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பயங்கரமாக அடித்து திரும்பியும் தகர்த்துட்டாங்க, திரும்பியும் அது ஜீரோ லெவலுக்கு வந்து விட்டது. அடுத்தது இஸ்ரேலில் ஒரே போராட்டம் பல இடங்கள்லையும். அந்த போலீஸுக்கும் அவங்களுக்கும் பயங்கரமான ஒரு இது வந்துருக்கு. இது ஹூத்திஸோடைய தாக்குதலில் மக்கள் வந்து பெரிய ஒரு சிக்கலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அவர்கள் பதுங்கு குழியை விட்டு வெளியே வருவதில்லை. வேற ஒரு ரிப்போர்ட்டு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அது ஃபினான்ஷியல் டைம்ஸில் வந்தது. அது அந்த ரிப்போர்ட்டில் செங்கடல் வழியாக தான் நிறைய கேபிள்ஸ் ஆஃப் நெட்வொர்க்கோடைய இணையதளத்தினுடைய கேபிள் வருதான். இந்தியாவுக்கு வரக்கூடிய பெரும்பாலான இதுவும் அது இந்த ரெட் சி வழியாக தான் வருதான். இப்போ ரெட் சீல பல கப்பல்களை, இப்போ நமக்கு காட்டினதை விட அதிகமான கப்பல்கள் மூழ்கி இருக்கும் போல தெரியுது. ஃபினான்ஷியல் டைம் என்ன சொல்லுதுன்னா, நிறைய கப்பல்கள் அமெரிக்காவினுடைய ஃப்ளைட்ஸு நிறைய கிடக்கு உள்ள, இதெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணிடுது கேபிள்ஸை. இந்த கேபிள்ஸு தொந்தரவுக்கு உள்ளாகி அதை ரிப்பேர் பண்ணலான்னு வரக்கூடிய கப்பல்களிடம் எதுக்குன்னு கேட்குறாங்க. எமனி கவர்மெண்ட் அல்லது ஹூத்திஸ் கேட்குறாங்க, எதுக்கு வர? நான் அந்த கேபிளை ரிப்பேர் பண்ண வரேன், அப்போ இவ்வளோ பணத்தை கட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. அது ஒரு பெருந்தொகையாக இருக்கிறது. அதை வெஸ்டர்ன் மீடியா என்ன சொல்லுதுன்னா, அது ஒரு பூட்டி, அது ஒரு பொருள் கிடைத்த பொருள் போல் அவர்கள் அதை அந்த சார்ஜை பண்ணுறாங்க. இதனால் அவங்க லேண்டு வழியாக இதை கொண்டு வர முடியுமா, இந்த கேபிள் கனெக்ஷனை கொண்டு வர முடியுமானா ஒவ்வொரு மாதமும் 30,000லேருந்து $50,000 செலவாகும். அதனால் அந்த டேட்டா சென்டரை யூஸ் பண்ணுறவங்களுக்கு இன்டர்நெட்டு காஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாகும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காசால பட்டினிச்சாவை நடத்திட்டாலே ஹூத்திஸ் விட்டுருவாங்க நம்மளை. அவங்க ஒரே கண்டிஷன், காசாவனுடைய அந்த எய்டு உள்ளே போகணும். இப்போ அவங்க கூட சேர்த்துக்கிட்டாங்க. என்ன செய்யணும்னு சொன்னால் இதையும் மாற்றணும், காசாவனோட அக்ரஷன்ல இருந்து நீ வெளியில் வரணும். இப்போ ஹூத்திஸோடைய தாக்குதலை பார்க்கும்போது எப்படி வருதுன்னா, காசா என்கிளேவ் வரைக்கும் வந்துட்டாங்க. இனிமேல் காசாவில் அசம்பிளி ஆஃப் இஸ்ரேல் சோல்சர்ஸை கூட்டு ஒன்று சேர இடத்துல வந்து தாக்கினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இஸ்ரேல் முழுவதையும் பதுங்கு குழியில் வைத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இயால் சமீர் தன்னோட அறிக்கையில் இதையும் சொல்லி இதுக்கு மேலே என்ன வேணான்னு இவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு ஒரு தன்னுடைய ஏக்கத்தையும் தெரிவித்திருக்கிறார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில்.